வணக்கம். நம்ம இப்போ வந்து கோல்டுங்கிற அசெட் கிளாஸை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு தங்கங்கிறது வந்து ஒரு சேஃப் ஹேவன் அசெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வந்து நம்ம அ, பாதுகாப்பான அசெட், அதாவது அ, இந்த மாதிரி ஒரு வாரு, ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ, இந்த மாதிரி கோவிட் மாதிரியான சமயங்கள், இன்ஃப்ளேஷன் ஹையர் ஆகுது, இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் எல்லாரும் வந்து பாதுகாப்பாக வந்து ஒரு கவர்மெண்ட்லேருந்து ரீட்டைலர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து இந்த மாதிரியான ஒரு முதலீட்டுக்கு வந்து போயிடுவாங்க. அதுதான் வந்து ஒரு பாதுகாப்பு புகலிடம் தருகின்ற ஒரு அசெட் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான். அதுக்கப்புறம் வந்து அந்த தங்கத்தை வந்து ஒரு இன்ஃப்ளேஷனுக்கு ஹெட்ஜ் அப்படிங்கிறதும் சொல்லுவோம். அதாவது நமக்கு என்னன்னாக்க, நம்ம வந்து விலைவாசி வந்து உயருது அப்படிங்கும்போது நம்ம பண்ணியிருக்கிற எஃப்டி ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சதவிகிதம் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இன்ஃப்ளேஷன் வந்து ஏழு சதவிகிதம் போயிடுச்சுன்னா நமக்கு பணம் வந்து பணத்தோட மதிப்பு வந்து கம்மியாயிட்டே இருக்குது. வேறஸ் வந்து தங்கம் வந்து அப்போ உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். தங்கத்தோடைய மதிப்பு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரன்சி டீவேல்யூவேஷன், இப்போ வந்து நம்ம தங்கம் வந்து யூஎஸ்டியில் தான் வந்து மதிப்பில் தான் வந்து நம்ம வரோம், அங்கேருந்து தான் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கரன்சி வந்து டீவேல்யூவேஷன் ஆச்சுன்னா, யூஎஸ்டி ஐஎன்ஆர் டீவேல்யூவேஷன் ஆச்சுனாலும் நமக்கு வந்து தங்கத்தோடைய மதிப்பு வந்து உயரும். அதுக்கப்புறம் வந்து தங்கத்துக்கு வந்து லிக்விடிட்டி இருக்குது. நம்ம வேணுங்கும் போதும் வந்து நம்ம விற்றுக்கலாம். அந்த மாதிரி எப்போ வேணாலும் நம்ம விற்றுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அசெட் கிளாஸ் இதுதான் வந்து அதனுடைய இந்த அசெட் கிளாஸுடைய தன்மை. ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து இந்த அசெட் கிளாஸ் வந்து நம்ம டெட்டு ஈக்விட்டிங்கும்போது சர்டன் கண்டிஷன்ஸில் எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ஃப்ளேஷன் ஹை இன்ஃப்ளேஷன் கண்டிஷன்ஸில் இப்போ வந்து கோல்டு, ஈக்விட்டி, டெட் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறோம். ஸோ ஹை இன்ஃப்ளேஷனில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வந்து ரியல் ரிட்டர்ன்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால கோல்டோடைய ரேட் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ கோல்டு வந்து பாதுகாப்பானதாக இருக்கும். அப்போ இன்ஃப்ளேஷன் ஹையாக இருக்கும்போது என்ன ஆகும்னாக்க, விலைவாசி அதிகமாக இருக்கிறதுனால இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஜாஸ்தி ஆகிறதுனால கம்பெனியோடைய ப்ராஃபிட்ஸ் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். மக்களும் பொருட்களை கம்மியாக வருவாங்க வாங்குவாங்க. அதனால் ரிட்டர்ன்ஸ் வந்து கம்மியாயிடும். ஸோ அதனால் வந்து ஈக்விட்டி ரிட்டர்ன்ஸ் வந்து லோயராக இருக்கும். டெட் மார்க்கெட்டும் வந்து அதே மாதிரி தான். டெட் மார்க்கெட்டும் வந்து உங்களுக்கு ஈல்டு வந்து லோயராக இருக்கும். Because ஆறு பர்சன்ட் தான் வந்து டெட்டில் வந்து உங்களுக்கு தருது, வேறஸ் இன்ஃப்ளேஷன் வந்து ஏழு பர்சன்ட் இருக்குது. இதே மாதிரி வந்து ஒரு மார்க்கெட் வாலட்டாலிட்டி சுச்சுவேஷனில் இந்த மூணு அசெட் கிளாஸும் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். இது மாதிரி வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம பார்த்தோம், தங்கம் வந்து ஒரு பாதுகாப்பான அசெட் கிளாஸுங்கும்போது இந்த ஏற்ற இறக்கம் இருக்கும்போது தான் தங்கம் வந்து நல்ல பாதுகாப்பாக சேஃபாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து ஈக்விட்டி தெரியும், லைக் இந்த மாதிரி ஒரு டூ தௌசண்ட் எயிட் கிரைசிஸில் ஒரு நாற்பது பர்சன்ட் இறங்குச்சு, கோவிட் போது ஒரு முப்பது பர்சன்ட் இறங்குச்சு. இந்த மாதிரியான சுச்சுவேஷன் மார்க்கெட் வாலட்டாலிட்டியில் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாயிடும். டெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃபான ஒரு இது வந்து மார்க்கெட் வாலட்டாலிட்டி அது சீரான ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுனால வந்து டெட்டில் வந்து ஒரு பெரிய வந்து டெட் அசெட் கிளாஸில் வந்து லைக் எஃப்டிஓ நம்ம சொல்கிற லிக்விட் ஃபண்ட் அதில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்காது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த தங்கத்தை வந்து இந்த டிஃப்ரெண்ட் ரிஸ்க் அப்படைட் உள்ள இன்வெஸ்டர்ஸ் வந்து எப்படி கையாளுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டராக இருந்தாங்கன்னா கோல்டு வந்து அவங்க எவ்வளோ அசெட் அலோகேஷனில் இருக்கணும் அப்படிங்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்சர்வேட்டிவ் பார்த்தா அவங்க வந்து பாதுகாப்பாக இருக்கணும்பாங்க. ஸோ அதனால் வந்து மாடரேட்டான ஈக்விட்டி டெட் அப்படின்னு வச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு சீரான பாதுகாப்பு ஒரு டைவர்சிஃபைடாக இருக்கணுங்கிறதுனால ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வந்து தங்கத்தில் வந்து முதலீடு பண்ணி வச்சுருந்தோம்னா இந்த மாதிரியான ஒரு war like situation, geo political situation இருக்கும்போது அது ஒரு பேலன்ஸ்டான ரிட்டர்ன் வந்து மற்ற ரிட்டர்ன்ஸ் ஈக்விட்டிலாம் இறக்கம் கொடுத்தாலும் இது ஒரு பேலன்ஸாக வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் வந்து ஒரு மாடரேட் இன்வெஸ்டர்னாக்கா அவனுக்கு என்ன அவங்களுக்கு என்னன்னாக்கா அவங்களுக்கு வந்து கோல்ஸு கொஞ்சம் வந்து அக்ரெசிவாக இருப்பாங்க, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதனால் வந்து கொஞ்சம் வந்து ஈக்விட்டியில் அதிக அலோகேஷன் இருக்கும். அடுத்தது வந்து டெட் இருக்குங்கும்போது கோல்டுலேருந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து சதவீதம் இருந்ததுனாக்க அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பாதுகாப்பு வளையமாக வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டர்னால் அவங்க என்னன்னாக்கா அவங்களுக்கு வந்து நிறைய க்ரோத் எதிர்பார்க்குறாங்க, நிறைய ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ வந்து ரிஸ்க் வந்து ஈக்விட்டி தான் க்ரோத்துங்கிறதுனால ஈக்விட்டியில் வந்து நிறைய வந்து ரிஸ்க் அவங்க எடுக்கிற சுச்சுவேஷனில் ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு சதவிகிதம் வந்து அவங்க வந்து இந்த கோல்டு வச்சுக்கிட்டாங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பயங்கரமான இறக்கம் இருக்கும்போது ஒரு ஒரு பர்டிகுலர் ப்ரொடெக்ஷனாக வந்து இருக்கும். அதான் வந்து இப்போ வந்து ஒரு கோல்டுங்கிற அசெட் கிளாஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வட்டிங்கிறது கிடையாது. அதை வந்து ஒரு க்ரோத் அசட்டாக நம்ம பார்க்கக்கூடாது, ஒரு ஒரு பாதுகாப்பு ஆன ஒரு அசட்டாக வந்து நம்ம பார்க்கணும். வேற வந்து நம்ம ஒரு கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு லாபம் அடைஞ்சுது அப்படின்னாக்கா ஒரு டிவிடெண்ட்ஸ் கிடைக்கும், ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னாக்கா ஸ்டாக் விலையெல்லாம் வந்து ஏறுது, ஒரு க்ரோத் அசெட் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம அதை. வர்சஸ் இது வந்து ஒரு சேஃப் அசெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்க இதை வந்து ஒரு ஒரு சேஃப் அசெட்டாக பார்க்கறதா ஆர் வந்து நம்ம வந்து ஒரு இது ஒரு குட் அசெட் அலோகேஷனாக வந்து வச்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாமா அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஒரு கன்சர்வேட்டிவாக இருக்கவங்க, விஷயம் தெரியாதவங்க வந்து நம்ம வந்து ஒரு சேஃபாக ஒரு மாடரேட்டாக நம்ம சொன்ன மாதிரி ஒரு பத்து சதவிகிதம் டு பதினஞ்சு சதவிகிதம் வந்து ஒரு அலோகேஷன் வந்து தங்கத்தில் வச்சுக்கிட்டோன்னா நமக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு வர்ஸ்ட் சிச்சுவேஷன், ஜியோபொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் ஒரு வந்து சேஃபாக இருக்கும். ஏன்னா வந்து நமக்கு வந்து விஷயம் தெரியாது, எப்போ வந்து இன்ஃப்ளேஷன் வந்து உயரும், எப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும், ஜியோபொலிட்டிக்கல் இஷ்யூஸ் எப்போ வேணாலும் ஏற்படலாங்கிற வந்து விஷயம் தெரியாத இருக்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி சேஃப் ஹேவன் அசட்டாகவே இருக்கிறது பெட்டர். அதே வந்து சில பேர் வந்து நான் வந்து டாக்டிக்கலாக வந்து நான் வந்து அது ஒரு அணுகிறேன், நான் வந்து அதை வந்து ப்ராஃபிட் பண்ண நினைக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து நல்ல விஷயம் தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா, மேக்ரோ கண்டிஷன்ஸ்லாம் வந்து முன்னாடியே அவங்களால அனலைஸ் பண்ண முடிஞ்சதுன்னா அவங்க வந்து ஓகே இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறப்போகுது, இப்போ வந்து இன்ஃப்ளேஷன் வந்து ஜாஸ்தி ஆகுது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போவே வந்து வாங்கி வச்சுட்டு தென் அப்புறம் உயர்ந்த உடனே அதை வந்து அப்படியே வச்சுக்கிட்டும் இருக்க மாட்டாங்க. அதை வந்து விற்று ஈக்விட்டி அடுத்து வந்து அசெட் கிளாஸ் வந்து என்ன நல்லா போகுதோ அதில் வந்து மூவ் பண்ணிடுவாங்க. ஸோ சிமிலர்லி வந்து இறக்கத்தையும் வந்து அவங்க வந்து முன்னாடியே வந்து மேக்ரோ சுச்சுவேஷனை கண்காணித்து இப்போ இன்ஃப்ளேஷன் கம்மியாகுதுன்னாக்க அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இதுலேருந்து போர்ட்ஃபோலியோ வந்து ரெடீம் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஈக்விட்டி அசெட் கிளாஸில் வந்து முதலீடு பண்ணி சேஃபாக வந்து பண்ணிக்குவாங்க. இது வந்து வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருந்தனாக்க, இதில் வந்து நல்ல விஷயம் தெரிஞ்சவங்களாக இருந்ததுனாக்க இந்த மாதிரியான அணுகுமுறையை வந்து கையாளலாம். இதெல்லாம் வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து மல்டி அசெட் ஃபண்டெல்லாம் இருக்குல்ல, அதில் உள்ளவங்க வந்து இந்த மாதிரி நம்ம ஏஎம்சி ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகளை பார்த்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து பேலன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மாடரேட்டாக இருக்கவங்க அந்த மாதிரி கொடுத்துட்டு ஃபண்ட் மேனேஜர்கிட்ட பொறுப்பை விடுறது நல்லதாக இருக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில். ஸோ இதுதான் வந்து நம்ம தங்கத்தை பற்றி அசெட் கிளாஸில் வந்து எப்படி வந்து அதை வந்து நம்ம அணுகிறது, அந்த டைப் ஆஃப் அசெட் கிளாஸ் என்னங்கிறத பற்றி பார்த்தோம். வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.